மாபெரும் நடனப் போட்டி யாழ் கைதடி உதயசூரியன் சனசமூக நிலையம் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவினை முன்னிட்டு வடமாகாண ரீதியான நடனப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பாக புகழ்பெற்ற ரேப் பாடகர் வாகீசன் குழுவினர்களும் கலந்து சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். இடம் கைதடி உதயசூரியன் கலையரங்கு. காலம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதலாம் பரிசு ஐம்பதனாயிரம், இரண்டாம் பரிசு முப்பதினாயிரம், மூன்றாம் பரிசு இருபதினாயிரம். Dance category folk, cinematic, hip hop, free style, Hollywood and Bollywood. நடன போட்டியில் பங்கு பெற்ற விரும்புவோர் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னர் பதிவு செய்யவும். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஏழு ஒன்பது. யாழ் கைதடி உதயசூரியன் சனசமூக நிலையமும் உதயசூரியன் வெளிநாட்டு ஒன்றியமும் நடாத்தும் மாபெரும் நடன போட்டி. இந்த நிகழ்ச்சிக்கான சவுண்ட் சர்வே யாழ் மோகன் சவுண்ட், லைட்டிங் சர்வே கண்ணா டிரான்ஸ்போர்ட் கைதடி. இந்த நிகழ்ச்சி முழுவதையும் துல்லியமான ஒலியொரு இணையத்தில் உலகம் முழுவதும் நம் தமிழ் யூடியூப் வலைத்தளம் வழியாகவும் அமுதமழை என்ற முகநூல் வழியாகவும் பார்த்து மகிழுங்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய அரங்க தொகுப்போடு உங்கள் அன்பறிவிப்பாளர் கே எஸ் சாந்தன். அனைவரையும் அன்புடன் அழைக்கிறார்கள் யாழ் கைதடி உதயசூரியன் சனசமூக நிலையத்தினர்.